கர்த்தர் சொல்லுகிறார், நொறுங்குண்ட இருதயம் உள்ளவர்களுக்கு கர்த்தர் சமீபமாய் இருக்கிறார். கர்த்தருடைய பிள்ளைகளை, இன்றைக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்மோடு கூட நமக்கு தியானிப்புக்காக கொடுக்கிற வார்த்தை, நொறுங்குண்ட இருதயத்துக்கு கர்த்தர் சமீபமாக இருக்கிறார். பாருங்க, உங்க இருதயம் உடைந்து போயிருக்கலாம், அல்லது நீங்க உடைந்த உள்ளத்தோடு இந்த வசனத்தை கேட்டு கொண்டிருக்கலாம். கர்த்தர் சொல்லுகிறார், உங்களுக்கு அவர் சமீபமாய் இருக்கிறார். உங்களுக்கு மிகுந்த அருகாமையில இயேசு இருக்கிறார். உலகத்துல அநேக காரியங்களை டிரான்ஸ்லேட் பண்ண முடியும், மொழிபெயர்க்க முடியும். ஆனா ஒரு மனுஷனுடைய கண்ணீரை ஒருவராலையும் மொழிபெயர்க்கவே முடியாது, மொழிபெயர்க்கவே முடியாது. உடைந்த உள்ளம். நீங்க ரீசெண்டா காஷ்மீர்ல ஒரு ஒரு பெரிய ஒரு இது நடந்தது பாருங்க, தாக்குதல் நடந்தது. அதுல ஒரு தம்பதியாருடைய குறித்து வாசித்து கொண்டிருக்கிறோம் நியூஸ்ல எல்லாம், நியூலி மேரிட் கப்புள். அதுல ஒருத்தர் நேவி ஆபீசர். அவங்க அந்த இடத்துல சுற்றி பார்க்கறதுக்காக ஹனிமூனுக்காக போயிருந்தாங்களா. போன இடத்துல கணவர் மரித்து போனார். அதுக்கு முன்னாடி அவங்க கொஞ்ச நேரம் சந்தோஷமா இருந்த அந்த வீடியோ எல்லாம் பார்க்க முடியுது. ஒரு சில மணி நேரத்துல அந்த புதிதாய் கல்யாணம் கட்டின அந்த கணவரை சுட்டுறாங்க. அவர் மரித்து போகிறார். அந்த பெண் தன்னுடைய கணவனுடைய சடலத்தின் முன்பாய் நின்று கொண்டு அழுகிறத தாங்க முடியல பாருங்க. அவ கதறி அழுகிறா, ஐயோ என் வாழ்க்கையே போயிடுச்சு, என் வாழ்க்கை சூனியமாயிடுச்சு, என் வாழ்க்கை சபிக்கப்பட்டு வாழ்க்கை என்று சொல்லி அவ்வளவு உடைந்து அழுகிறார். நல்லா கவனிங்க, யார் அந்த பெண்ணுக்கு போய் ஆறுதல் சொல்ல முடியும்? அல்லது போய் ஆறுதல் சொன்னாலும் யார் அவளை போயிட்டு துணையா நிக்க முடியும் இல்லையா? யாராலுமே முடியாது. அந்த பெயின், அந்த வலிக்குள்ள யாராலுமே போய் அனுபவிக்கவே முடியாது. நம்ம எல்லாரும் ஒரு அடி தூரமா இருந்து அழாதமா கர்த்தர் பார்த்துப்பாரு, ஒன்னும் பிரச்சனை இல்லை, உன்னை எப்படியாவது ஆண்டவர் ஆசீர்வதிப்பார், ஏதோ ஒரு ஆறுதலான வார்த்தை சொல்லிடலாம். ஆனா அந்த நிலைமையில இருந்து அவங்க அனுபவிக்கிற வலிய ஒருவராலையும் அனுபவிக்கவே முடியாது கர்த்தருடைய பிள்ளைகளே. ஆனால் இயேசு அப்படிப்பட்டவர் அல்ல. நீ அனுபவிக்கிற சகல வலியையும் அவர் அனுபவித்திருக்கிறார். நீ படுகிற சகல பாடுகளை பார்க்கிலும் அதிகமாய் அவர் உனக்காக சிலுவையில பாடுபட்டிருக்கிறார். அவர் உனக்காக எனக்காக நொறுங்குண்டிருக்கிறார், நொறுக்கப்பட்டிருக்கிறார், ஒடுக்கப்பட்டிருக்கிறார். சிலுவையில் அவர் நமக்காக ரத்தத்தை சிந்தி இருக்கிறார். அவர் நமக்காக நெருக்கப்பட்டதுனால நெருங்குண்ட இருதயம் உள்ள நம்ம எல்லாருக்கும் உதவி செய்வதற்கு அவர் வல்லமையுடையவரா இருக்கிறார். அல்லேலூயா. பாருங்க, உங்க நிலைமையில இருந்து பிரசங்கம் பண்ணுகிற என்னால கூட வரவே முடியாது. என்னுடைய வலிக்கு எந்த மனுஷனை என் வலியை அனுபவிக்க முடியாது.
பாருங்க, இன்னைக்கு நான் காலையில ஜெயா சிஸ்டர் அவங்க சொன்னாங்க, ஐயோ துடிக்கிறாங்க வழியில, பாஸ்டர் என்னால முடியலன்னு. ஈவினிங் வந்து பாக்குறேன், இவங்களா நமக்கு போன் பண்ணாங்கன்னு சொல்ற மாதிரி உட்கார்ந்து இருக்கிறாங்க. அவ்வளவு நல்ல உற்சாகமா இருக்கிறாங்க. மீன் குழம்பு கூட எனக்காக செஞ்சு கொண்டு வந்திருக்கிறாங்களா பாருங்க. பாருங்க, அவங்க அப்ப அந்த வலிய யாரால அனுபவிச்சிருக்கிறாங்க அப்படின்னா கிறிஸ்து இயேசு உங்களுக்காக அந்த வலியை அனுபவித்திருக்கிறார். நம்ம எல்லாரும் ஒரு அடி தூரமா இருந்து அழாதீங்க, பயப்படாதீங்கன்னு சொல்லி ஆறுதல் கொடுக்க முடியும். ஆனா ஒருவர் மட்டும்தான் உன் வலியையும் வேதனையையும் அனுபவித்தவராக நின்று உன்னையும் என்னையும் பலப்படுத்துகிறவர். அல்லேலூயா. கைய மேல ஆமென் சொல்லுங்களேன். ஆமென்.